Tamil Nadu முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் twelfth public exam ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட twelfth மார்க்கும் வெளியாகிருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகளான தியா அவர்களோட twelfth mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தில ஹண்ட்ரடுக்கு நைன்டி டூ மார்க்ஸும், இங்கிலீஷ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி சிக்ஸ் மார்க்ஸும், மேக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி டூ மார்க்ஸும், பிசிக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி செவன் மார்க்ஸும், கெமிஸ்ட்ரியில ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபோர் மார்க்ஸும், பயாலஜில ஹண்ட்ரடுக்கு நைன்டி சிக்ஸ் மார்க்ஸும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி செவன் மார்க்ஸ் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சூர்யா ரசிகர்கள் தியா அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டும் கொண்டாடிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சூர்யா மகளோட twelfth மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.